ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எஸ்கே கிச்சனில் பண்டிகை கால ஸ்வீட் ரெடி பண்ணியிருக்கேன். வாவ், பார்க்கவே நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக தேங்காய் பர்பி ரெடி பண்ணியிருக்கேன். பண்டிகை காலங்களில் வீட்டிலையே ஸ்வீட் செய்யணும், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஸ்வீட் கிஃப்ட் கொடுக்கணும். என்ன ஸ்வீட் செய்யலாம் அப்படிங்கிற திங்கிங்கில் இருப்போம். பாருங்கள், அதிகமான திங்கிங் வேண்டாம். மூன்று பொருட்கள் நம்ம வீட்டு கிச்சனில் இருக்கக்கூடிய மூன்றே மூன்று பொருட்களை வச்சு தான் சூப்பராக கலர்ஃபுல்லாக தேங்காய் பர்பி ரெடி பண்ணியிருக்கேன். ம் பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குல்ல? இந்த தேங்காய் பர்பி உடனடியாக ரெடி பண்ணிடலாம். பணியாரம், முந்திரி கொத்து இதெல்லாம் ஒரு நாளத்தைக்கு முன்பே மாவு கிண்டி மறுநாள் தான் பணியாரம் முந்திரி கொத்து ரெடி ஆகும். இந்த தேங்காய் பர்பி ஒரே நாளையில் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு என்னெல்லாம் தேவைங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், மூன்று தேங்காய் பூ எடுத்திருக்கேன். அதனுடைய கருப்பு பார்ட்டை நீக்கி லைட்டாக ஒரு கடாயில் ஃப்ரை பண்ணி மிக்சியில் பல்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த தேங்காயை சூடு கடாயில் போட்டு தான் லைட்டாக ஃப்ரை பண்ணினேன். பாருங்கள், உதிரி உதிரியான தேங்காய் பூ கிடச்சிருக்கு. ஒரு பெரிய பவுலுக்கு ஒன்றரை பவுல் தேங்காய் பூ எனக்கு கிடச்சிது. எந்த கடாயில் பர்பி ரெடி பண்ண போகிறோமோ அந்த கடாயில் நான்கு டீஸ்பூன் நெய் சேர்க்குதேன். எடுத்து வச்சுருக்கக்கூடிய கோகோனட் பவுடர் எல்லாத்தையும் சேர்க்குதேன். ஒன்றரை பவுல் கோகோனட் பவுடர் எனக்கு கிடச்சிது. தேங்காய் பூவை இந்த மாதிரி மெஷர் பண்ணி போடுங்க. அப்போ தான் நமக்கு அதனுடைய மெஷர்மெண்ட்டு தெரியும். மெஷர் பண்ணதுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய டீ டம்ளரை கூட எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வறுத்துக்கிடுங்க. நெய்யுடன் தேங்காய் சேரும்போது அதிக ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ளேம் ஃபுல்லாக இருந்துன்னா தேங்காய் தீஞ்சு போவதுக்கு வாய்ப்பு இருக்குது. கைவிடாமல் கிளறி கொடுக்கணும். ஃபைவ் மினிட்ஸ் ஃப்ரை பண்ணுனா போதும். கோகோனட் பவுடர் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் இருக்குது. நான் இது வீட்டிலையே ரெடி பண்ணினது. தேங்காய் ஓரளவு ஃப்ரை ஆயிட்டுது, போதும். இந்த டைமில் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்க்க போகிறேன். நான் பசும்பால் தான் எடுத்திருக்கேன், காய்ச்சி ஆற வச்சது. இந்த பவுலுக்கு ஒரு பவுல் பசும்பால் சேர்க்குதேன். ஃப்ளேம் மீடியமாக இருக்கட்டும், நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். பால் சேர்த்ததும் டூ மினிட்ஸ் கிளறி கொடுத்துக்கலாம். நான் இந்த தேங்காய் பர்பிக்கு கோல்டன் எல்லோ கலர் சேர்க்குதேன். கலர் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ரெண்டு ட்ராப்ஸ் கலர் போதுமானது. நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். அடுத்து சீனி சேர்க்கணும். அரை பவுல் சீனி சேர்க்குதேன். அரை கப் சீனி சேர்க்குதேன். மீண்டும் நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். சீனி மெல்ட் ஆகணும். சீனி நல்லா உருகி வரட்டும். பாருங்கள், சீனி நல்லா மெல்ட் ஆயிட்டுது. சீனி உருகி இறுகி வரணும்.
அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். மீடியம் ஃப்ளேமில் வைக்கலாம். கேர்ஃபுல்லாக கலந்து கொடுத்துக்கிடுங்க, கையிலையும் தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சீனி நல்லா மெல்ட் ஆகி இறுகி வருது. இந்த டைமில் ஒரு கப் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்க்க போகிறேன். ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்திங்கன்னா தேங்காய் பர்பியில் அதிகப்படியான டேஸ்ட்டும் திக்னஸும் கொடுக்கும். கைவிடாமல் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். தேங்காய் பர்பி அதிக ஃப்ளேவராக இருக்குது. நெய்யில் தேங்காய் வறுத்து எடுத்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இனிப்பு சுவையை தூக்கலாக காட்டுறதுக்கு ஒரு பிஞ்ச் உப்பு சேர்க்குதேன். சீனி போட்ட பிறகு இப்படி தெரிச்சு வரும். இந்த டைமில் இந்த மெத்தடில் லிட் போட்டு மூடி வச்சுக்கிடுங்க. மெதுவாக ஓப்பன் பண்ணி கலந்து கொடுத்துக்கலாம். அடுத்து இந்த டைமில் கால் டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர். ஏலக்காய் பவுடர் சேர்த்ததுமே அதிக ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஓரளவு திக்காயிட்டு இருக்குது. இந்த டைமில் அரை கப் மில்க் பவுடர் சேர்க்குதேன். இது சேர்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டே கொடுக்கும். மில்க் பவுடர் இல்லைன்னா கோவா சேர்க்கலாம். நல்லா டேஸ்டியான ஹெல்த்தியான ஸ்வீட்டுன்னு வரும்போது எல்லாருக்குமே பிடிக்கும். அதுவும் நம்ம வீட்டில் செய்தோம்னா தட்டு நிறைய வச்சாலுமே உடனடியாக காலி ஆயிரும். லம்ஸ் இல்லாமல் கிளறி விட்டுக்கணும். ஏலக்காய் சேர்த்ததுமே நல்ல ஃப்ளேவராக இருக்குது. பாருங்கள், தேங்காய் பர்பி செட் ஆகி வந்துட்டு இருக்குது. பேனில் ஒட்டாமல் வருது. பாருங்கள், பேனில் ஒட்டையில் அதனுடைய நெய் எல்லாம் அப்படியே வருது. இந்த டைமில் பதம் பார்க்கலாம். கொஞ்சமாக எடுத்து பிளேட்டில் வச்சு இந்த மெத்தடில் உருட்டி பார்த்தீங்கன்னா உருண்டு வருது. போதும், ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இதுதான் பதம். ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டேன். அடுத்து பர்பி டின் பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பர்பி டின்னில் வைக்கலாம். டின் சின்னதாக இருக்கனால நான் பிளேட்டில் வைக்க போகிறேன். இந்த பிளேட்டில் தான் நான் பர்பி வைக்க போகிறேன். பட்டர் பேப்பரும் வச்சு, பேப்பர் இருந்தால் வச்சுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இதில் கீ அப்ளை பண்ணலாம். பிளேட் ரெடி ஆகிட்டு பர்பி எல்லாத்தையும் இதில் சேர்த்து பிளேட் ஃபுல்லாக ஈவனாக அப்ளை பண்ணிடலாம். பர்பி நல்லா சைனிங்காக இருக்குது. சேர்த்துருக்கக்கூடிய கீ அப்படியே மேலே வந்துட்டுது. இது இப்படியே டென் மினிட்ஸ் இருக்கட்டும், கூல் ஆகணும். கூல் ஆகி இறுகி வந்துட்டு இருக்கு. நல்லா இறுகிட்டுது. இந்த டைமில் கட்டிங் கொடுக்கலாம்.
கட்டிங் கொடுத்த பிறகு பாதாம் வச்சு கார்னிஷ் பண்ணுதேன். பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்கும். வாவ், பார்க்கவே இந்த ஸ்வீட்டு நம்ம வீட்டில் உடனடியாக செய்யன் போல் இருக்குல்ல. இந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸ்லேயும் வச்சு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கொடுத்து நாமளும் சாப்பிட்டு நல்லா என்ஜாய்ஃபுல்லாக இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எஸ்கே கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.